الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أفضل الصلاة وأتم التسليم. أما بعد، قال الله تبارك وتعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. واتقوا يوما ترجعون فيه إلى الله ثم توفى كل نفس ما كسبت وهم لا يظلمون. صدق الله العظيم. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹுடைய அளப்பெரும் அருள் சிறப்புமிக்க இந்த ரமலானுடைய மாதத்தின் மிக பெருமதியான ஒரு இரவிலே அல்லாஹுடைய மாளிகையிலே நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். மிக பெருமரு எதிர்பார்ப்போடு அல்லாஹுடைய மாளிகைக்கு நாம் வந்திருக்கிறோம். இன்றைய இரவு லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்க வேண்டும். கொஞ்சம் முன்னுக்கு வாங்க, ஏன்னா பின்னுக்கு உள்ளவங்களுக்கு போதாம வைக்கணும். முன்னுக்கு வாங்க, நெருக்கமா இருங்க இன்ஷா அல்லாஹ். வெளியில உள்ளவங்களும் வந்து உட்கார்ந்து கொள்ளட்டும். பெரிய ஒரு எதிர்பார்ப்போடு நாங்கள் அல்லாஹ்வுடைய மாளிகையில ஒன்று சேர்ந்திருக்கிறோம். இந்த இரவு லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்கணும். இந்த இரவுல அல்லாஹ் ரப்பல் ஆலமீனுடைய வாக்குறுதி லைலத்துல் கத்ர் கைரு மின் அல்ஃபி ஷஹர், 1000 மாதங்களை விட சிறந்த இரவு என்று அல்லாஹ் சொல்லுகிறானே, அந்த 1000 மாதங்களுடைய அமல்களை நான் அடைந்து கொள்ள வேண்டும், நன்மைகளை அடைந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசையோடு, ஆர்வத்தோடு, எதிர்பார்ப்போடு நாமெல்லாம் அல்லாஹுடைய மாளிகையிலே ஒன்று சேர்ந்திருக்கிறோம். இந்த நாள் லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்குமாக இருந்தால் அல்லாஹுடைய வாக்குறுதி, மலக்குமார்களை அல்லாஹ் இறக்குகிறான், சங்கிலி கோர்வையாக இறங்குகிறார்கள் மலக்குமார்கள். அந்த மலக்குமார்கள் நாம் சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய துஆக்களுக்கு அல்லாஹ் ஆமீன் சொல்ல வைக்கிறான். ஃபஜ்ர் உதயமாகும் வரைக்கும் அந்த லைலத்துல் கத்ருடைய இரவு நீடிக்கும் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். கண்ணியமானவர்களே, அப்படியான ஒரு இரவை எதிர்பார்த்து நாம் எல்லாம் அமல் செய்து கொண்டிருக்கிறோம். வல்லவன் அல்லாஹ் இந்த இரவு லைலத்துல் கத்ருடைய இரவாக இருக்குமாக இருந்தால் அதில் அமல் செய்த பாக்கியசாலிகளில் எம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. கண்ணியமான சகோதரர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கெல்லாம் தந்திருக்கக்கூடிய மிக பெரும் ஒரு அருள், எதுவாக இருந்தாலும் அவனிடத்திலே கேட்டு பெற்றுக் கொள்ளக்கூடிய அருள். உலகத்தின் எந்த தேவையாக இருக்கட்டும், எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட எமக்கு காட்டிய வழி, உலகத்தின் எந்த தேவையாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்திலேயே கேட்டு பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வே சொல்லிட்டான். அன்துமுல் ஃபுகரா இலல்லாஹ், நீங்க எல்லாரும் அல்லாஹ் கிட்ட தேவை உள்ளவங்க.
தேவை இல்லாதவன் அல்லாஹ் மட்டும்தான். எந்த அளவுக்கு தண்ட தேவையை கேட்க சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உங்களுடைய செருப்புடைய வார் அருந்தால் கூட அதை கூட அல்லாஹ்விடத்திலேயே கேளுங்கள். ஏன்னா அந்த தேவை எங்கட புத்தியை வச்சு பார்க்கிற நேரம் யோசிக்கலாம், இதுக்கெல்லாம் நாங்க எப்படி அல்லாஹ் கிட்ட கேட்டு என்ன நடக்க போகுது, அதே செருப்பு தைக்கிறவன் தானே தூக்கிட்டு போகணும் நாம யோசிக்கலாம். ஆனாலும் அல்லாஹ்வுடைய தூதர் உம்மத்துக்கு வழிகாட்டினார்கள், அந்த தேவைக்கு கூட முதலாவது நீங்கள் அல்லாஹுவை நாடுங்கள், அல்லாஹுவை நாடுங்கள், அவன் அந்த தேவையை பூர்த்தி செய்து தருவான். அந்த அளவுக்கு துஆவின் பக்கம் வழிகாட்டப்பட்டவர்கள் நாம். இன்றைய இரவு எல்லோரும் பெரும் எதிர்பார்ப்போடு இருக்கிறோம். அல்லாஹ்விடம் அப்படி கேட்க வேண்டும், அழ வேண்டும், கெஞ்ச வேண்டும் அல்லாஹ்விடத்திலே. நம் வீட்டிலிருந்து வரக்கூடிய நேரம் கூட சில வேளைகளில் உறவுகளே சொல்லியிருப்பார்கள், இந்த பெருமதியான இரவு எனக்காக துவா செஞ்சு கொள்ளுங்க. நீங்களும் எத்தனையோ பேர்கிட்ட சொல்லியிருப்பீங்க, எங்களுக்காக வேண்டி துவா செஞ்சு கொள்ளுங்க. காரணம் என்ன? இந்த சிறப்பான இரவிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அடியார்களுடைய துவாக்களை தட்டவே மாட்டான். சிறப்பான நாள், சிறப்பான இரவு, அல்லாஹ்விடத்தில் கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹ் தட்டவே மாட்டான் என்ற எதிர்பார்ப்போடு பலர்களும் சொன்னார்கள். நாமும் ஆதரவு வைத்தவர்களாக அல்லாஹ்வுடைய மாளிகையிலே ஒன்று சேர்ந்திருக்கிறோம். கண்ணியமானவர்களே, இந்த உம்மத்துக்கு அல்லாஹ் தந்த மிக பெரும் ஒரு அருள், ஈமான்தாரிகளுக்கு அல்லாஹ் தந்த மிக பெரும் ஒரு ஆயுதம் துஆ. அத்துஆ சிலாஹுல் முஃமின். நபி அவர்கள் சொன்னாங்க, துஆ என்பது முஃமினுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு ஆயுதம். அந்த ஆயுதத்தினால் அடியான் எதையும் அடைந்து கொள்ளலாம், எதையும் பெற்றுக் கொள்ளலாம். அவ்வளவு பெருமதியான ஆயுதம் தான் அது. அந்த ஆயுதத்தை கொண்டுதான் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நைல் நதியை 12 பாதையாக பிளந்து கொடுத்தார். வேற என்ன செய்தார்கள்? இன்ன மஅய ரப்பி சயஹதீன், அல்லாஹ் வழிகாட்டுவான் என்று நம்பினார்கள். அல்லாஹ்விடத்திலே கரமேந்தினார்கள். அல்லாஹ் 12 பாதைகள் எம்முடைய புத்திகளுக்கு கூட படமாட்டாது. துஆக்கள் மூலம் நான் அடையக்கூடிய அந்த பலன் இருக்கிறதே சகோதரர்களே, அது எம்முடைய புத்திகளுக்கு கூட படமாட்டாது. அவ்வளவு பெருமதி துஆவின் மூலம் எம்மால் அடைய முடியும். உலகத்திலே எமக்கெல்லாம் அல்லாஹ் அதிகமான தேவைகளை வைத்திருக்கிறார். ஒவ்வொருவருடைய உள்ளங்களையும் பிளந்து பார்த்தால் கணவனுக்குள்ள தேவை மனைவிக்கு தெரியாது, மனைவிக்குள்ள தேவை கணவனுக்கு தெரியாது. இன்றைய வாலிப சமூகம் எத்தனையோ தேவைகளோடு இருக்கிறோம். ஆனால் நம்முடைய தேவைகளை நாம் எங்கே கேட்கிறோம்? யாரிடத்தில் எதிர்பார்க்கிறோம்? அல்லாஹ்விடத்திலே நாம் திரும்ப வேண்டிய நாம், அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி அடைய வேண்டிய நாம் யாரிடத்திலே கேட்டுக் கொண்டிருக்கிறோம்? செருப்புவார் அருந்தால் கூட அல்லாஹ்விடத்திலே கேள் என்றார்களே அல்லாஹ்வுடைய தூதர். உலகத்தின் எந்த தேவையாக இருக்கட்டும் பரவாயில்லை, அல்லாஹ்விடத்திலேயே கேளுங்கள். அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? நபியே, வஇதா சஅலக அன்னி ஃபஇன்னி கரீப், என்னை பற்றி என்னுடைய அடியார்கள் உங்களிடத்துல கேட்டா நீங்க சொல்லுங்க, நான் தூரத்தில் இல்ல, கரீப் சமீபத்தில் இருக்கிறேன். உஜீபு தாவத தாஇ இதா தஆன், துஆ கேட்கக்கூடிய என்னுடைய அடியான் துஆ கேட்டால் அவனுக்கு நான் பதில் கொடுப்பேன் என்று என்னுடைய அடியானிடத்தில் சொல்லுங்கள் நபியே. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ்வுடைய அருள். அடியானுடைய கரத்தை அல்லாஹ்விடத்திலே தூக்கினால் அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வெறும் கரமாக அனுப்ப மாட்டான். சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுக்கும் வெட்கம் உண்டு. வெட்கம் என்ற பண்பு அல்லாஹ்வுக்கு உண்டு. எப்போது தெரியுமா? நபி அவர்கள் சொன்னார்கள், ஒரு அடியான் அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்துகிறான். கரம் ஏந்தக்கூடிய கரத்தை வெறும் கரமாக திருப்பி அனுப்புவதற்கு அல்லாஹ் வெட்கப்படுகிறார். அடியானுக்கு கொடுத்துதான் அல்லாஹ் அனுப்புவான். எம்பெருமானார் எத்தனையோ கட்டங்கள் கேட்டார்கள். சில சந்தர்ப்பங்கள் நபி அவர்கள் கஅபாவிலே இருந்து அல்லாஹ்விடத்திலே கேட்ட துஆவை கூட அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உடனே பதில் கொடுக்கவில்லை. சில வருடங்கள் கழித்து அதற்கு அல்லாஹ் பதில் கொடுத்திருக்கிறார். துஆ என்பது இபாதத்து, அதற்குரிய பிரதிபலனை உடனே ஒரு முஃமின் எதிர்பார்க்க மாட்டான். சில வேளைகளில் அல்லாஹ்வுக்கு தெரியும். துஆ என்பது சகோதரர்களே, அல்லாஹ்விடத்திலே நாம் ஒன்றை பொறுப்பு கொடுப்பது. கேட்டு விட்டோம் என்றால் அவனுக்கு தெரியும், ஏன் அடியானுடைய இந்த விண்ணப்பத்துக்கு நான் எப்போது பதில் கொடுக்க வேண்டும் அல்லாஹ்வுக்கு தெரியும். அந்த தேவை வரக்கூடிய நேரம் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பதில் கொடுப்பான். அல்லாஹ்வுடைய தூதருக்கு குறைஷி காவிருடைய தொல்லைகள் அதிகம். மக்காவுடைய காலம் ஒட்டக குடலை கொண்டு வந்து போட்டான் உக்பத் இப்னு அபி முஐத். அல்லாஹ்வுடைய தூதருக்கு தலையை தூக்க முடியாத அளவுக்கு கஷ்டமாக போனது. அடுத்த பக்கமாக அபூ ஜஹலினாலே பெரிய தொல்லை, அநியாயம் செய்கிறான், சுஜூது செய்ய முடியாது. இத்தனை துன்பங்களும் அல்லாஹ்வுடைய தூதருடைய உள்ளத்தில் ஒரே நேரம் வந்து அப்படியே நபியவர்களை அமக்குகிறது, கஷ்டப்படுத்துகிறது. அந்த நேரம் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி அல்லாஹும்ம அலைக பி குரைஷ் என்று அல்லாஹ்விடத்திலே குறைஷியர்களை நான் உன்னிடத்திலே ஒப்படைக்கிறேன் யா அல்லாஹ், அவர்களை நீயே பார்த்துக்கொள். இன்னைக்கு நாங்க பாருங்க, காசாவுடைய மக்கள் இன்றைக்கு நேத்தல்ல இப்படியான ஒரு அவல நிலை, அவதியான நிலை பல வருடங்களாக. போன வருஷமும் ரமலான்ல இப்படியான துன்பம், இந்த வருடமும் ரமலான் இப்படியான துன்பம் நடந்து கொண்டிருக்கிறது. எங்கட துஆக்களை குறைக்கல்ல. அந்த மக்களும் முதல் கிபிலா பைத்துல் முகத்தஸில இருந்து அல்லாஹ் கிட்ட கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறாங்க. சில காலம் அல்லாஹ் விடுகிறான், சில காலம் சோதனை வருகிறது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் அவர்களுடைய துஆக்களை கபூல் செய்யல என்று அர்த்தம் அல்ல.
எம்முடைய துஆக்கள் எல்லாம் கபூல் செய்யலன்னு அர்த்தம் அல்ல, விட்டு வைத்திருக்கிறார். நேரம் இருக்கிறது. அந்த நேரம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒட்டுமொத்தமாக அவனுடைய கபூலியத்தை இறக்குவார். அல்லாஹ்வுடைய தூதர் மக்காவுடைய காலம் ஆரம்ப கட்டம், இந்த துன்பமெல்லாம் படக்கூடிய நேரம் அல்லாஹ்விடத்திலே ஒப்படைத்தவர்கள் பல வருடங்களுக்கு பின்னால் ஹிஜ்ரி 2ஆம் ஆண்டு மதீனாவிலே அங்கே பத்ரிலே வைத்து அவர்கள் கேட்ட துஆவுக்கு அல்லாஹ் பதில் கொடுத்தார். எத்தனை வருஷங்களுக்கு பின்னால? 4-5 6 வருஷங்களுக்கு பின்னால அல்லாஹ் பதில் கொடுக்கிறான் நபி அவங்களுக்கு பத்ர்ல வச்சு. நபி அவர்கள் யாரெல்லாம் அல்லாஹ்விடத்திலே இன்னார் இன்னார் குறைஷியர் என்று ஒப்படைத்தார்களோ, பொறுப்பு கொடுத்தார்களோ, அவர்கள் எல்லோரும் ஒரே குவியலிலே இருந்ததை கண்டார்கள் சஹாபாக்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய கபூலியத் துஆக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதற்கு என்று ஒரு நேரம் உண்டு. ஆனா எங்கட வேலை என்னது? அல்லாஹ் கிட்ட கேட்கிறது, அல்லாஹ் கிட்ட கேட்கிறது. அல்லாஹ் விரும்புறான், அடியான் எனக்கிட்ட கேட்கணும். அல்லாஹ் விரும்புறான், அடியான் எனக்கிட்ட கேட்டு பெற்றுக் கொள்ளணும். நான் கொடுப்பேன் கேட்கல என்றாலும் பரவாயில்ல, ஆனாலும் என் அடியான் கேட்கணும், அதை ஆசைப்படுகிறார். ஒரு கவிஞர் சொல்றார், அர்-ரப் யக்லப் இதா தரக்த சுஆலஹு வபுனை ஆதம் இதா சஅல்தஹு யக்லப். அல்லாஹ் கிட்ட அடியான் கேட்கலன்னா கோவப்படுவான், ஆனா ஆதமுடைய மக்கள்கிட்ட கேட்டா கோவப்படுவான். இதுதான் வித்தியாசம். அல்லாஹ் கிட்ட கேட்க சொல்றார் அல்லாஹ், அடியானே உன் வாழ்க்கையில உனக்கு என்ன தேவை இருக்குது, நான் இருக்கிறேன் உன்னோட. எதற்காக நபி அவங்க சொன்னாங்க? துஆவுடைய மிக பெருமதியான ஒரு இடத்தை சொன்னாங்க உம்மத்துக்கு. உம்மத்தினர்களே, நீங்க அல்லாஹ் கிட்ட துஆ கேட்க விரும்புறீங்களா? அதற்குரிய பெருமதியான ஒரு இடம் சுஜூது. சுஜூதுல இருந்து கேளுங்க அல்லாஹ் கிட்ட, சுஜூதுல இருந்து கேளுங்க அல்லாஹ் கிட்ட. இந்த துன்யா ஆக்ராவுடைய எல்லா நலவுகளையும் கேளுங்க. எந்த இடத்துல? சுஜூதுல இருந்து. ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அக்ரபு மா யகூனுல் அப்து மின் ரப்பிஹி வ ஹுவ சாஜித். ஒரு அடியான் அல்லாஹ் கிட்ட மிக நெருக்கமாக வரக்கூடிய இடம் எது தெரியுமா? சுஜூது. அந்த இடத்துல இன்பம் வரணும். என்ற ரப்பு நெருங்கி வந்திருக்கிறான், என்ற ரப்பு கிட்ட எதுவும் கேட்கல, வெக்கப்பட தேவையில்ல, பின்வாங்க தேவையில்ல, எதை கேட்டாலும் என்ற ரப்பு தராம இருக்க மாட்டான். இன்னும் ஒரு விஷயம், நான் எதையும் கேட்கலாம், ஆனா எனக்கு எது நலவு உண்டதை அறிஞ்சவனும் அவன் மட்டும்தான். அதனால சில நேரம் உள்ள வாப்பா கிட்ட கேட்குது, அந்த வாப்பா இறக்கத்துல கொடுத்துருவாரு, இதால நலவா நஷ்டமானது வாப்பாக்கு தெரியாது. சில வேலைகளில் வாங்கி கொடுத்ததுனால பிள்ளைக்கு நஷ்டம் வரலாம், உயிர் ஆபத்து வரலாம். ஆனா எங்கட ரப்பு இருக்கிறானே, அவனுக்கிட்ட கேட்டுட்டா அவனுக்கு தெரியும் ஏன் அடியானுக்கு நான் எதை கொடுக்கணும்னு தெரியும். அல்லாஹ் நலவை மட்டும்தான் கொடுப்பான். அதனால கண்ணியமான சகோதரர்களே, கண்ணியமானவர்களே, சுஜூதுல இருந்து அல்லாஹ் கிட்ட கெஞ்சிற நேரம் அது மிக பெரும் ஒரு விண்ணப்பம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தட்ட மாட்டான். கிட்ட சமீபமாக இருந்து எங்கட துஆக்களை கேட்டுக்கொண்டிருக்கிறான். நபி அவங்க சொன்னாங்க, எனவே ஃபஅக்ஸிரு துஆ, நீங்க அதிகமாக துஆ கேட்கக்கூடிய இடங்கள்ல சுஜூதுல நீங்க அதிகமா துஆ கேளுங்கண்டா. அல்லாஹ்வுடைய தூதர் சுஜூதுல தான் சாதிக்க முடியும் என்பதை உம்மத்தினர்கள் புரியட்டும் என்பதற்காகத்தான் சொல்லி காட்டினார்கள். கயாமத்துடைய நாள் நபிமார்கள் எல்லாம் கரம் பிரித்து விடுவார்கள், யாரும் உதவிக்கு வரமாட்டார்கள், அவரவர்கள் விரண்டோடி விடுவார்கள். கடைசியாக எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே வந்து மண்டியிட்டல்ல, நின்று கொண்டல்ல, சுஜூதிலே வருவார்கள். விழுந்து உம்மத்தி உம்மத்தி யா அல்லாஹ், ஏண்ட உம்மத்தி பாதுகாத்திரு யா அல்லாஹ். ஏன் சுஜூதில் விழுந்தால் ரப்பு இறங்குவான், நெருங்கி வருவான் என்று தெரியும். அந்த இடத்திலே வைத்து சாதித்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாமெல்லாம் துஆக்கள் மூலம் சாதிக்க வேண்டியவர்கள். எமக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள் சாதித்தார்கள். எத்தனை தேவைகள் வாழ்க்கையில், எப்படி அல்லாஹ்விடம் அந்த தேவை அடைந்து கொள்கிறோம், எப்படி அடைந்து கொள்ளுகிறோம்? வறுமை வந்து விட்டது, கடன் பிரச்சனை வந்து விட்டது, எங்கே ஓடுகிறோம் சகோதரர்களே? வறுமை வந்தால் எங்கே ஓடுகிறோம்? பிரச்சனைகள் கவலைகள் வந்தால், உள்ளத்தில் நெருக்கடி வந்தால் எங்கே ஓடுகிறோம் நாம்? அல்லாஹ்வுடைய தூதர் வழிகாட்டிய சமூகம் அல்லவா நாம்? எப்படி வழிகாட்டினார்கள்? அது போன்ற ஒரு சம்பவம் நிகழ்கிறது மஸ்ஜிது நபவிக்குள்ளே. அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒரு தோழர் அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மஸ்ஜிதுக்குள்ளே கவலையோடு இருக்கிறார்கள். தொழுகை இல்லாத நேரம். அந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து அபு உமாமா ரலியல்லாஹு இடத்துல கேட்டாங்க, அபு உமாமா, தொழுகை இல்லாத நேரத்தில் என்ன விஷயம், மஸ்ஜிதுக்குள்ள இருக்கிறீங்களே? சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், கடன் மிகச்சிட்டு யா ரசூலல்லாஹ். கடன் மிகச்சதுனால உள்ளத்தில கவலை, உள்ளத்தில வேதனை, ஒன்றுமே செய்ய முடியாம இருக்குது, அடுத்த கட்டத்தை பத்தி யோசிக்க முடியாம இருக்குது யா ரசூலல்லாஹ். இன்னைக்கு கடனால நிறைய பேர் சூசைட் பண்ணி கொண்டார். தலைமறைவு, குடும்பங்கள் எல்லாம் பிரிஞ்சு வருஷ கணக்கு, ஆள் அட்ரஸும் இல்ல. கண்ணியமானவர்களே, இந்த கவலை இருக்கிறே, கடன் என்ற கவலை இருக்கிறே, உலகத்தில அதை விட ஒரு கவலை ஒரு மனிதன் உள்ளத்தில வர முடியாது. ஏனென்றா அவ்வளவு பெரும் ஒரு கவலை தான் கடன்ன்றது. இதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி கொடுத்ததும் துஆதான்.
இந்த பெரிய கவலையை உண்ட உள்ளத்துல சுமந்திருக்கிறியா? உள்ளத்துல நெருக்கடியா, வேதனையா? யோசிக்கவான அபு உமாமா, நான் சொல்லித்தார துவாவை காலையில மாலையில மூன்று மூன்று தடவை ஓதுங்க. அல்லாஹ் உங்களோட கடனை நீக்கிடுவான், உங்களோட கவலையை நீக்கிடுவான். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹம்மி வல் ஹஸன் வ அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல் வ அஊது பிக மினல் ஜுப்னி வல் புகுல் வ அஊது பிக மின் கலபத்தி தைன் வ கஹ்ரிர் ரிஜால். இந்த துஆவை ஓதுங்க, அல்லாஹ் உங்களோட கவலையை நீக்கிடுவான், கடனை நீக்கிடுவான். வேறொரு நேரத்தில் ஆலிம்கள்ட்ட இதுல அர்த்தத்தை நீங்க அறிஞ்சு கொள்ளுங்க. ஏன்னா நேரம் போதாது, சுருக்கமான நேரம். இந்த துவாவை கட்டாயம் பாடமாக்குங்க, கட்டாயம் பாடமாக்கி கொள்ளுங்க. அப்ப நபி அவங்க சொன்னாங்க, இந்த துவாவை நீங்க ஓதுங்க காலையில மாலையில மூன்று மூன்று தடவை. இப்ப என்ன செஞ்சாங்க அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க நம்பிக்கையோட ஓதுறாங்க. அல்லாஹ் கிட்ட கை தூக்குற நேரம் நம்பிக்கை இல்லாம தூக்கிட கூடாது. அந்த கை அல்லாஹ் ஜீரோவா திருப்பி அனுப்பிடுவான். அல்லாஹ்விடத்துல நீங்க துவா கேட்டா கபூலியத்துக்கு அடையாளம் என்ன தெரியுமா? நீங்க யக்கீனோட கேட்பீங்க. நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் அன்தும் மூகினூன பில் இஜாபா, அல்லாஹ் நிச்சயம் பதில் தருவான் என்ற நம்பிக்கையோட கேளுங்க. அல்லாஹ் உங்களோட துவாவை வீணாக்க மாட்டான்டா. துவாக்கு பெருமதியான நேரம் என்றதனால சொல்லி தருகிறேன். அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இந்த துவாவை வளமையா ஓதிக்கொண்டு வந்தாங்க. ஓதிக்கொண்டு வந்து சில நாள சில காலங்கள் போகுது. அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு தடவை சந்திச்சாங்க. சந்திச்ச நேரம் கேட்டாங்க, அபு உமாமா, இப்போ உங்களோட நிலைமை என்ன? உங்களோட கடன் பிரச்சனை என்ன? உங்களோட கவலை என்ன? அந்த நேரம் சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், என்ற கடனும் நீங்கியாச்சுது, என்ற கவலை நீங்கியாச்சுன்னா. எதனால நீங்கிச்சுது? துஆ. யாராலும் போக்க முடியாத கவலையை அல்லாஹ் அடியானுக்கு போக்குவான் துஆவை கொண்டு. வேதனையோடு இருக்கிறீர்களா? பிரச்சனையோடு இருக்கிறீர்களா? யார் மூலமாவது அநியாயம் செய்யப்பட்டிருக்கிறா? யோசிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை விட இந்த சமூகத்திலே யாருமே இட்டுக்கட்டப்படவில்லை, நோவினைப்படுத்தப்படவில்லை. அந்த அளவுக்கு உள்ள நோவினை சில வேளைகளில் என் உள்ளம் வெடித்து நான் இறந்து விடுவேனோ என்று யோசிக்கும் அளவுக்கு வேதனை. எமக்கும் சமூகத்தினால் சில வேதனைகள் வரலாம், கேவலங்கள் போல வரலாம். யாரு யாரும் ஏதும் பேசி உள்ளங்கள் நொந்திருக்கலாம், குடும்பங்கள் கூட குத்து வார்த்தை பேசி நொந்திருக்கலாம். ஆனாலும் யாருக்கும் எதிராக நீங்கள் கை நீட்டி விட வேண்டாம், யாருக்கும் எதிராக பதுவா செய்து விட வேண்டாம். அல்லாஹ்விடத்திலே நீங்கள் ஒப்படைக்க வேண்டிய முறையில் அல்லாஹ்விடத்தில் ஒப்படைத்தால் உங்களுக்குரிய தீர்வை அல்லாஹ் நிச்சயம் தருவார். உங்கள் கண்ணியத்தில் எந்த குறையும் அல்லாஹ் உண்டாக்க மாட்டான். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தஹஜ்ஜத்துடைய நேரத்திலே அல்லாஹ்விடத்தில் அழுகையோடே இருப்பார்களாம். யா அல்லாஹ், நீதான் இதற்கு விமோசனம் தர வேண்டும், எனக்கு அதற்கு சக்தி கிடையாது.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் கூட அந்த கட்டத்திலே வந்து ஆயிஷா ரலியல்லாஹுக்கு சொன்னாங்க, ஆயிஷா நீ அப்படி ஏதாவது நடந்திருந்தா அல்லாஹ் கிட்ட நீ தௌபா செஞ்சுட்டு எப்படி இருந்திருக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாக்கு. அட கணவன் கூட சந்தேகப்படல. நபி அவர்கள் பொதுவான ஒரு முறையை சொல்லிக் கொடுத்தார்கள். இந்த வார்த்தை வேதனையாக இருந்தது. ஆயிஷா ரலியல்லாஹு சொன்னாங்க, இடிக்கு மேல இடி போல அல்லாஹ்வுடைய தூதர் என்கிட்ட கேட்டது வேதனையா இருந்துச்சு. அல்லாஹ் கிட்டயே முறப்பாடு செய்வோம். கேட்டாங்க, முறப்பாடு செஞ்சாங்க. யா அல்லாஹ், உன்னை தவிர எந்த மானத்தை பாதுகாக்க யாரும் இல்லை, நான் எப்படின்னு உனக்கு தெரியும். உலகத்தார்கள் வெளிரங்கத்தை பார்த்து வந்த செய்தியை பார்த்து எதையும் பேசட்டும் ரப்பே, உனக்கு தெரியும், இதற்கு தீர்வு நீயே கொடுக்க வேண்டும். கண்ணியமானவர்களே, உலகத்தாரிடத்திலே எமக்கு பிடிவாதமாக ஒன்றை கேட்க முடியாது. கேட்டு சில வேளைகளில் தராமல் விடலாம், சில வேளைகளில் மானம் கூட போகலாம். அல்லாஹ்விடத்திலே நீங்கள் பிடிவாதம் பிடிக்க முடியும், பிடிவாதமாக கேட்க முடியும். தந்தை ஆக வேண்டும் யா அல்லாஹ், நீ தரலண்டா வேறு யாரு தருவா எனக்கு? ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அல்லாஹ் கிட்ட கெஞ்சாங்க, கதறினாங்க. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வசனத்தை இறக்கிறான். இன்னல்லதீன ஜாஉ பில் இஃப்கி உஸ்பத்தும் மின்கும் லா தஹ்சபுஹு ஷர்ரன் லக்கும். இட்டு கட்டி ஒரு கூட்டம் வந்தாங்களே ஆயிஷா, இதை நீங்க கெடுதின்னு நினைக்காதீங்க. பல் ஹுவ கைருல் லக்கும், அது உங்களுக்கு நலவு. லிகுல்லி இம்ரிஇம் மின்ஹும் மக்தஸப மினல் இஸ்ம், அவரவர் செய்த பாவங்கள் அவரவர் பொறுப்பு. வல்லதி தவல்லா கிபரஹு லஹும் அதாபுன் அதீம். அல்லாஹ் சொல்றான், இதுக்கு பெரும் பங்கு யாரு? முதலாவது இந்த செய்தியை கொண்டு வந்தானோ அவனுக்கு பெரும் பங்கு உண்டு, நோவினை தரும் வேதனை உண்டு என்ற எச்சரிக்கையுடைய வசனத்தை அல்லாஹ் இறக்கி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நிரபராதி என்பதை அல்லாஹ் உலகத்துக்கே அறிவித்துக் கொடுத்தான். அல்லாஹ்விடம் சாதிக்க முடியும். பத்ருடைய யுத்தகலம் பலகீனமான சஹாபாக்கள், நாமும் பெருமளவிலே பலசாலிகள் அல்ல. சில கட்டங்கள் யாரும் உதவிக்கு வராத நேரம் இருக்கும், யாரும் உதவிக்கு வரமாட்டார்கள். ஏன்? நாம் சில வேளை தாக்கப்படுபவன் கூட எம்மை விட பலசாலியா இருக்கலாம். அவனை விட பலசாலி எம்முடைய ரப்பு. அல்லாஹ்வுடைய பலம் அவனை விட பலம், எதையும் சாதிக்க முடியும். அல்லாஹ்வுடைய தூதர் பத்ருடைய யுத்தகலத்திலே துஆவை கொண்டு மட்டும் சாதித்தார்கள் வெற்றியை, வேறு எதுவும் கிடையாது. ஆயுத பலம் குறைவு, படை பலம் குறைவு, 313 சஹாபாக்கள் பலகீனர்கள், ஒன்றுமே இல்ல கையில. சிலர்கள்ட்ட மட்டும்தான் வாள் இருந்துச்சு, அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. அதுலயும் பலகீனமான சஹாபாக்கள். அந்த நிலைமையில அல்லாஹ்வுடைய தூதர் கூடாரத்தில் இருந்து கொண்டு என்ன செஞ்சாங்க? யா ஹய்யு யா கய்யூம், நித்திய ஜீவனே நிலையானவனே, இந்த துவாவை மட்டும்தான் ஓதுனாங்க, வேற ஒன்றும் கேட்கல.
சில சுருக்கமான துவாக்கள் இருக்கிறது சகோதரர்களே. அந்த துவாக்கள் அல்லாஹ் கிட்ட கேட்டா உடனே பதில் கிடைக்கும். அதுல ஒன்றுதான் இந்த துவா. கேட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கேட்கிறாங்க, தூக்குனாங்க கைய, தோளுக்கு மேல தூக்கினாங்க, தலைக்கு மேல தூக்கினாங்க, உயரத்துக்கு தூக்கினாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இமாமார் சொல்றாங்க, உங்களோட துவாக்கள் எப்ப அவசரமா ஏற்றுக்கொள்ளப்படணுமோ அந்த அளவுக்கு உயரத்துக்கு தூக்குங்க, நீங்க கைய தூக்குங்க, கைய மேல. அல்லாஹ்வுடைய தூதர் தோல்ல போட்டிருந்த சால்வை கீழே விழுகுது. அதை தூக்கி அபூபக்கர் ரலியல்லாஹு உதறி நபி அவங்களோட தோல்ல போட்டதோட அபூபக்கர் ரலியல்லாஹு கிட்ட சொன்னாங்க, அப்ஷிர் யா அபூபக்கர் அத்தாக்க நஸ்ருல்லாஹ், அபூபக்கரை சுப செய்தி பெற்றுக் கொள்ளுங்க, அல்லாஹ்வுடைய உதவி வந்தாச்சுன்றாங்க. அதோ ஜபலுல் மலாயிக்கா என்ற மலைக்கு மேல் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்துடைய தலைமையில் 1000 மலக்குமார்களை அல்லாஹ் இறக்கி விட்டான். எதை கொண்டு சகோதரர்களே? துஆவை கொண்டு சாதிக்க முடியும். வானத்தில் இருந்து மலக்கை இறக்கி காட்டினார்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அதே துஆவை தான் அல்லாஹ் எமக்கும் தந்திருக்கிறான். வாழ்க்கையில் அல்லாஹ்வுடைய உதவி தேவை. வாழ்க்கையில் துன்யா ஆகிராவுடைய நலவை நாம் அடைய வேண்டும். மிக பெரும் தேவை என்ன தெரியுமா? கடைசி நேரம் நல்ல மௌத்தை அடைய வேண்டும் சகோதரர்களே, நல்ல மௌத்தை அடைய வேண்டும். அல்லாஹ்விடத்தில் கெட்ட மௌத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுங்கள். அல்லாஹ்விடத்தில் நாம் எதற்கு அழுவோமோ இல்லையோ, இந்த ஒன்றுக்காக வேண்டியாவது அழ வேண்டும். எம்முடைய முடிவு எப்படி ஆகும் என்று யாருக்கும் சொல்ல முடியாது. திடீர் திடீர் மரணம், திடீர் திடீர் மரணம், தொழுகை இல்லாத நிலைமையில் மரணம், இசையோடு இருக்கும் நிலைமையில் மரணம், பாவத்தோடு இருக்கும் நிலைமையில் மரணம், குடிபோதையோடு வட்டியோடு இருக்கும் நிலைமையில், கடனோடு இருக்கும் நிலைமையில் மரணம் திடீர் திடீர் என்று வருகிறதே. இந்த கெட்ட மௌத்துகளை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேட வேண்டிய தேவை இருக்கிறது. நேற்றைய நாள் கூட நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு வாலிபன், 38 வயசு வாலிபன், தஹஜ்ஜத்துடைய தொழுகையில் என்று செய்தி வந்துச்சு. அப்படியே தக்பீர் கட்டி நாராவர ருக்கு செய்ய கஷ்டமா இருக்கு, அப்படியே சுஜூதுக்கு போனாரு. சுஜூதுல போன நிலைமையிலே மூச்சு. கேள்விப்பட்டிருப்பீங்களோ இல்லையோ தெரியல. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அடியானுக்கு நலவை நாடினால் மௌத்துக்கு முன்னால நல்லமல் செய்யற பாக்கியத்தை கொடுப்பான். கேளுங்க அல்லாஹ் கிட்ட. இந்த சிறப்பான இரவில நாம துன்யாட நலவை மட்டும் கேட்கிறதல்ல, ஆக்ராவுடைய நலவை கேட்கணும். கடைசி முடிவு இந்த உலகத்தை விட்டும் நாம் பிரியக்கூடிய நேரம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை பொருந்திக் கொண்ட நிலைமையில், யா அய்யத்துஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா, அமைதி பெற்ற ரூஹே, இர்ஜிஇ இலா ரப்பிக ராதியத்தன் மர்தியா, அல்லாஹ் உன்னை பொருந்திக் கொண்ட நிலைமையிலும் நீ அல்லாஹ்வை பொருந்திக் கொண்ட நிலைமையிலும் திரும்பி போ. ஃபதுகுலி ஃபீ இபாதி வதுகுலி ஜன்னதி, என்ன நல்லடியார்களோடு சேர்ந்து நீ சொர்க்கம் நுழைஞ்சிரு என்று அல்லாஹ் நல்லவர்களுக்கு சுப செய்தி சொல்லுவானே, அந்த சுப செய்திக்குரியவர்களாக ரப்பே என்னை நீ ஆக்கிடு. அல்லாஹ் கிட்ட கெஞ்சி கேளுங்க.
கயாமுல் லைலுடைய தொழுகையில நீளமான சுஜூது தரப்படும். அல்லாஹ் கிட்ட கேளுங்க. அந்த தொழுகையிலையும் நபி அவர்கள் விசேஷமான ஒரு துஆ கேட்டாங்க. இந்த துஆவை மோதுங்க நீங்க. அல்லாஹ் மாத்தி நப்சி தக்வாஹா, யா அல்லாஹ் தக்வாவுல உள்ளத்தை தா, வஸக்கிஹா அன்த கைரு மன் ஸக்காஹா, என் உள்ளத்தை சுத்தப்படுத்தி நீதான் சிறந்தவன் யா அல்லாஹ், சுத்தப்படுத்துற சிறந்தவன் நீதான். அன்த வலியுஹா வ மௌலாஹா, உள்ளத்துக்கு சொந்தக்காரன் நீதான் ரப்பே என்ற துஆவை அல்லாஹ்வுடைய தூதர் கயாமுல் லைலுடைய அதாவது இரவுடைய தொழுகையில் சுஜூதிலே அதிகமாக கேட்டிருக்கிறார்களாம். எனவே இந்த நாள், இந்த இரவு பெருமதியான ஒரு இரவு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடியார்களை நரக விடுதலை கொடுக்கக்கூடிய பகுதி. அதிலும் லைலத்துல் கத்ர் இரவை எதிர்பார்த்திருக்கிறோம், அது விசேஷமான பகுதி. அல்லாஹ்விடத்தில் அதிகமாக கேட்போம். எம்முடைய உலக வாழ்க்கை நலவுக்காக, எம்முடைய குடும்பத்துடைய விடயங்களுக்காக, எம்முடைய உற்றார் உறவினர்களுக்காக வேண்டி, எம்முடைய பெற்றோர்களுக்காக வேண்டி, எம்மை உருவாக்கியவர்களுக்காக வேண்டி, அது போல எம்முடைய கரங்களுக்கு கொடுக்கப்பட்ட அமானிதமானவர்களுக்காக வேண்டி, அதே போல யாரெல்லாம் துவா செய்ய சொன்னார்களோ அதே போல கபராளிகள் ஒவ்வொருவருக்குமாக துவா செய்யுங்கள். நாளை மறுமையிலே நாம் கேட்கக்கூடிய ஒவ்வொரு துவாக்களுடைய பலனையும் நிச்சயம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எமக்கு காட்டியே தீருவான். இந்த உலகத்தில் ஒன்றை மட்டும் புரியுங்கள், துவாக்களை நீங்கள் சலித்து விடவே கூடாது. ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் நீங்கள் துவா கேளுங்கள். எந்த நேரம் உங்களுக்கு துவா கேட்க முடியுமோ கேளுங்கள். அல்லாஹ் இந்த உலகத்தில் அதை தர வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. தராவிட்டால் கூட நாளை மறுமையின் சேமிப்பாக அந்த துவா இருக்கும். அடியான் வருவானா? நபி அவர்கள் சொன்னார்கள், அடியானுக்கு விசேஷமாக அமல்கள் அல்லாஹ் எழுதியிருப்பான். அடியான் பார்ப்பான், யா அல்லாஹ் இப்படியான அமல் நான் செய்யலையே. அடியான் சொல்லுவான், அடியான் இடத்துல அல்லாஹ் சொல்லுவான், அடியானே உலகத்தில நீ கேட்டு உனக்கு தராத துவா இருக்கிறேன், நீ கேட்டும் நான் கபூல் செய்யாத துவா இருக்கிறேன், அதை உனக்கு மறுமையின் சேமிப்பா வச்சிருக்கிறேன்றான். மறுமையின் சேமிப்பா வச்சிருக்கிற அடியானே, அதுதான் இது என்றுவானா. அதனால கண்ணியமானவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தந்த மிக பெரும் பாக்கியம், அவனிடத்திலே கையை ஏந்தும் பாக்கியம். வல்லவன் அல்லாஹ் எம் அனைவருடைய பாவங்களை மன்னித்து இந்த சிறப்பான இரவிலே நாம் எம்முடைய உள்ளத்தில் என்னென்ன ஹலாலான ஹாஜத்துகள் இருக்கின்றனவோ அந்த ஹாஜத்துகளை நிறைவேற்றி தந்து, அதே போல என்னென்ன கெடுதிகளை விட்டும் நாம் பாதுகாப்பு தேட வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கிறோமோ அந்த கெடுதிகளை விட்டும் அல்லாஹ் எம் அனைவரையும் பாதுகாத்து இந்த உலக மறு உலக அனைத்து நலவுகளையும் அல்லாஹ் தந்து, நாம் இதுவரை காலம் கேட்ட நலவான துவாக்களை அல்லாஹ் கபூல் செய்து, கெடுதியான துவாக்களை விட்டும் அல்லாஹ் எம்மை பாதுகாத்தி, இதற்கு பின்னாலும் துவாக்களை கொண்டு ரப்பிடத்திலே எதையும் சாதிக்கும் முடியும் என்ற ஈமானை அல்லாஹ் தந்து அவன் பக்கமே திரும்பக்கூடிய ஈமான்தாரிகளாக எம் அனைவரையும் கபூல் செய்து, இன்றைய இரவு லைலத்துல் கத்ர் இரவாக இருக்குமாக இருந்தால் 1000 மாதங்கள் அமல் செய்த கூலியை ரப்புல் ஆலமீன் எம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.